காய் அதிகரிக்கிறது. ஹாய்ப்பா, என் பையன் லைவில் வந்திருக்கான், பார்க்கல வேற கோச்சிரானான்னு தெரியல. தம்பி பாப்பா இல்லை, அம்மாவுக்கு தமிழில் கமெண்ட் பண்ணு. தப்பா பேசாத. யாருப்பா தப்பா பேசுகிறா? லைவ் எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை, தயிர் எடுத்தேன்.
பார்த்து.
இல்லை, பையன்
ஆ சரிங்க.
தயிர் தானே?
மோர்
தயிர்
இல்லை, ப்ளூ கலர் பாக்கெட்டு.
ப்ளூ இல்லையே, ப்ளூ தான் எல்லாமே.
எரிச்சலாதான் என்னம்மா? எரிச்சலாதான்னா என்னம்மா? புரியலம்மா எனக்கு நீங்கள் போட்ட கமெண்ட். என்ன வேணும்? ஊரு ஊரு எரிச்சதானா? எப்படி இருக்கிறீங்கள்? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். ஹாய் அம்மா, நீங்கள் போடுறது என்னன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் கரெக்டாக போடுங்களா. என்னடா தம்பி சிரிக்கிற மாதிரி பொம்மை பாட்டு டேய், அவங்க என்ன கேட்டிருக்காங்க சொல்லு. எஸ்கே சொல்லு, என்ன போட்டிருக்காங்க?
அவங்க ஊரு கேட்குறாங்கப்பா.
This one is ஸ்ப்ரெட் this one.
ஹே எந்திரிப்பா. ஊர் கேட்குறோம். எங்கள் ஊர் திருவள்ளூர் பொன்னேரி. ஓகேவா? பா தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. நீங்கள் இங்கிலீஷில் ஏதோ போடுறீங்க, என்ன போடுறீங்கன்னு தெரியலையே. வச்சுக்கடா, நீயே வச்சுக்கடா அதெல்லாம்.
அது ஒன்று ஃபில்டர் கொடுங்க.
வீட்டில் வரக்கூடிய நீங்கள்
ஆமாண்டி.
என்ன செய்யலாம்?
எனக்கு இல்லைண்டி.
ம்
எனக்கு தெரிஞ்சு வரணும்.
ம்
ஸ்டாக் இருக்கா இல்லையா?
சாக்கா என்ன சாக்கு?
ம். ஃபில்ட்ரு.
இல்லை, தேனி பக்கம் சூலூர் தான்கா. பார்த்து மரியாதை இருக்கு.
குடுண்டி.
பொன்னேரி. இது என்ன படிடா?
தமிழ் எனக்கு தெரியுது.
பெரிய.